சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வண்டியை பூரா ஏற புடிங்க போகலாம்.
காலையில் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு விருது சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி அப்போ அடுத்த மாதிரி உள்ள இருக்கா?
அண்ணே ரோட்ல யாரும் வண்டியை நிப்பாட்டாங்க, வண்டி பூரா ஏற.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த 6329 யார் பைக்கியா? வாங்கயா, எடுவாங்கயா.
சீட்டி அடியுங்கள்.
தம்பி ஏற போடுங்க போறான். 6329 TN 63 AJ.
அண்ணா நீ வாங்கம்மா.
தம்பி யாரும் வருந்தப்படாதீங்க. 6329 சாவியை கொண்டாங்க, இல்லாட்டி ஏற போடுங்க போறான்.
சீட்டி அடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
6329 தம்பி வாடா, ஏன்டா அப்படி பைக் எங்க நிப்பாட்டி போயிருக்கீங்க? யாரா பைக்கு?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
ஏற போடுங்க, இந்த வண்டிக்கு ஏற போடுங்க, ஏற போடுங்க, அப்பதான் கரெக்டா வரும்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி காஞ்சிநாதன் சார்பாக காஞ்சிவனம் கோவில் காளை.
கொண்டாந்து நிப்பாட்டிட்டு போனா அப்படி பின்னாடி
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி.
பின்னாடி கேட்ச பிடிச்சி இல்லடா.
அப்ப யாருன்னு பேசிட்டு இருக்க வைக்கலாம், லைவ்ல விளங்காது ஒண்ணு. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு VS நகரம் கருப்பர்கள் வீரர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அங்கிட்ட எடுத்துட்டு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாங்க,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 மாட்டுப்பட்டி வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
9 தங்கமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இறுதி அப்படியே நேரங்க அப்படியே கவனம் கவனம் அப்படி கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இறுதியில் ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கமா,
9 தங்கமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளலூர் நாட்டிற்கு தனி வரலாறு. அந்த வரலாறு படைக்க போவது காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகருக்கு தனி புகழ். என் நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட சேரும் சிறுகுடி நாடு.
VS நகரம் கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர என்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா?
நம்பர் 1 வாங்க, நம்பர் 1 நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காலையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற 9 வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா.
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? நீ கீழே உட்காந்துரு தம்பி. நேரங்கள் நெருங்கி விட்டன. விரட்டுமே விளையாட்டியா தம்பி?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவை இட்டா காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர் மாட்டை பிடிப்பார்கள்.
ஆண்கள் வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இன்றைய வீர வரலாற்றை ஒதுக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காலையர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு உடைக்க போவது காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை ஒத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மூத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காளையர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இரவெல்லா சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் விட்டதா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்க்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டன. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற 9 வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட்ட துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா.
அதை வந்திருக்கும் மாடுபிடி வீரர்கள் அன்பான வேண்டுகோள், யாரு கலந்து விளையாண்டா விழா மாட்டுகளை கிளம்பா மாடு வெற்றி. நேரங்கள் ஒதுக்கி வீட்டா
காலங்கள் கடந்து விட்டன.
காலையா காலை அப்ப எதிர்ச்சுக்கா, அப்ப எதிர்ச்சுக்கா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தி
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் விலகி வீட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தம்பிக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களே,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
சீட்டி அடிய கை தட்டுங்கள், கை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வேலையா காலையர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப யாரும் விடக்கூடாது. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.